உண்மையாலுமே இவங்க வந்து உண்மையை தான் சொல்கிறாங்களா, இல்லை நிஜமாக வந்து ப்ரொமோஷனுக்காக வீடியோ பண்ணுறாங்களா, இவங்க வந்து ஃபேக்காக சொல்கிறாங்க, இந்த விலைக்கு இவங்களால கூட்டிகிட்டே போக முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எப்படி உங்களால் இவ்வளோ பேக்கேஜ் பண்ணி சீரடி கூட்டிகிட்டு போக முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ வந்து இது வந்து முற்றிலும் உண்மையான விஷயம். ஸோ அந்த யாத்திராவோட உரிமையாளர் சாய் பாலாஜி அவர்கிட்டயே கேட்போம், எப்படி இவங்களால மட்டும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இத்தனை ஊர் கூட்டிகிட்டு போக முடியுது அப்படிங்கிறத அவரே எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வணக்கம் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.
அதாவது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தோம், அதில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒருத்தருக்கா இல்லை ஃபேமிலிக்கான்றது நிறைய பேருக்கு டவுட்டு.
இல்லை இல்லை, ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த பதினாறாயிரத்தி ஐநூறுரூவான்றது ஒரு நபருக்கு. இது இந்த பத
ம் ஒரு நபருக்கு என்னென்ன ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க சாய்ராம்?
இந்த பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு ஜோதிர்லிங்கம் இதில் நம்ம காமிக்கிறேன். ஒன்று வந்துட்டு நாசிக்கில் வந்துட்டு திரம்பகேஸ்வர்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிலிங்கமும், அதுக்கப்புறம் நம்ம அவுரங்காபாத்தில் கிருஷ்ணேஸ்வர் அப்படின்ற ஒரு ஜோதிலிங்கமும்.
ம் ம் சரி. ம் கிருஷ்ணேஸ்வர். ம் ம்.
அதனால் இந்த பதினாறாயிரத்தி ஐநூறுரூவான்றது ஒரு நபருக்கு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன அடங்கியிருக்குன்னா, இதில் வந்து டூ வே ஃப்ளைட்டு கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து எல்லாமே வந்துட்டு இதில் விஐபி தர்ஷன் கொடுக்குறேன் எல்லாருக்குமே. ஷிரடியில் ஒரு விஐபி தர்ஷன், நாசிக்கில் திரம்பகேஸ்வர் பார்க்குறதுக்கு அதில் ஒரு விஐபி தர்ஷன், உங்களுக்கு ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் அக்காமடேஷன் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஏசி வெஹிக்கிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ இதில் எல்லாமே ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஹைஜீனிக்காக எல்லா இடத்துலையும் வந்துட்டு பஃபே தான் இதில் ஃபுட்டு கொடுக்குறேன் இதில். ஸோ இது மாதிரி எல்லாமே வந்து நம்ம யாத்திராவில் உள்ளது. இதில் இந்த பதினாறாயிரத்தி ஐநூறுவாக்கு சில பேர் வந்து இது சாத்தியமா, இது வந்து உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் என்ன கேட்குறாங்க. பட் இருந்தாலும் இது வந்து உண்மையிலேயே வந்து இந்த பதினாறாயிரத்தி ஐநூறு தான் என்னுடைய பேக்கேஜு. ஸோ நான் என்ன நான் இந்த பேக்கேஜில் போட்டிருக்கணும், இந்த காஸ்ட்டு தான் நான் இது வரையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்துட்டு இது எல்லாமே வந்து மறுபடியும் சொல்ல இது வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பதினாறாயிரத்தி ஐநூறுவான்றது இதை தொடர்ந்து நான் இந்த யாத்திரா வந்து நான் இதை பண்ணிகிட்ருக்கிறேன் சார்.